الرحمن الرحيم أحمده ونسلي على رسوله الكريم ما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء صدق الله العظيم الله للرياء இன்றைக்கு ஓதப்பட்டவைகளில் ஒரு சூரா தனியாக ஹதரத் இப்ராஹிம் அலிகுசலாம் அவர்களின் பெயரிலே ஒரு அத்தியாய் சூரா இப்ராஹிம் என்றதற்கு பெயர் ஹதரத் இப்ராஹிம் அலிகுசலாம் அவர்களை அரபுகளின் தந்தை என்று சொல்வார்கள் இந்த உம்மத்தினுடைய ஆன்மீக தந்தை என்று சொல்லுவார்கள் நேரக்குரிய திருக்குறானில் அறுபத்தி ஒன்பது இடங்களில் இப்ராஹிம் அலிகலாமின் வரலாறு பல்வேறு கட்டங்களாக நிறைந்திருக்கிறது ஹஜரத் இப்ராஹிம் அலிகலாமை பின்பற்ற சொல்லி ரசூலுல்லா சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு அல்லாஹு கட்டளை இடுகிற அளவுக்கு ஹஜரத் இப்ராஹிம் அலிஹலாம் உயர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் எல்லா தகுதிகளையும் விட அவர்களுக்கான மிக பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால் அல்லாஹு உலகத்தில் ரெண்டு பேருக்கு மட்டும் அந்த சிறப்பு கொடுத்தான் அல்லாஹு உடைய நண்பர் என்கிற பட்டம் ஒன்று இப்ராஹிம் அலிகு செலாம் இன்னொன்று அருமை நாயகம் சல்லாஹூ அலிகு வசல் ஹலீடுல்லா என்று பெயர் போதனாம் நாம் அவர்களுடைய முழு வரலாறு அல்ல திருபுரானின் வழிநெடுகும் இப்ராஹிம் அலிகுஸ்லாம் செய்த துவாக்கள் இருக்கிறது இன்றைக்கும் அவர்கள் செய்த பல்வேறு துவாக்கள் இன்றைக்கு ஓதப்பட்டது திருப்புரானில பொருள் பொதிந்த அர்த்தமுள்ள பிரார்த்தனைகள் தான் அதுல இருக்கிற எல்லா துவாக்களும் அதில குறிப்பாக இப்ராஹிம் அலிகுஸ்லாம் கேட்ட துவாக்கள் ரொம்ப முக்கியமானவைகள் ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்டது வாக்களை எல்லாம் குரானிலும் ஹதீஸிலும் நாம் எடுத்தால் இப்படி வகைப்படுத்தலாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தங்களுக்காக கேட்டதுவா இன்னொன்று தங்களின் சந்ததிகளுக்காக கேட்டதுவா மூணாவது அவர்களின் மனைவிகளுக்காக கேட்டதுவா நாலாவது அவர்களின் பெற்றோருக்கு தந்தைக்காக கேட்டதுவா அஞ்சாவது மக்கா நகரத்திற்காக கேட்டதுவா ஆறாவது அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே இந்த உம்மத்துக்காக கேட்டதுவா இப்படி ஆறு வகையான துவாக்களாக ஹஜரத் இப்ராஹிம் அலிஹசலாம் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய துவாக்களை வகைப்படுத்தலாம் என்னென்னவெல்லாம் எந்தெந்த கட்டங்களில் கேட்டார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் காரணம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் தங்களின் எல்லா நேரங்களிலும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான ரப்பனா தகம்பல் மின்னா துவாவை அவர்கள்தான் இந்த உலகத்திற்கு சொல்லி தந்தவர்கள் கபாவை கட்டி முடித்த போது அவர்கள் கேட்ட துவா தான் அது ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்கு அந்த சமயாலிம் இன்றைக்கு உலகமெல்லாம் எல்லா நேரங்களிலும் நாம் அதை கேட்கிறோம் பாரு முதல் செய்தி ஹசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்காக கேட்டதுவாஹ் யாரெல்லாம் என்னை சாலிகானவர்களாக அவர்களுடைய பட்டியலில் சேர்த்து விடு சாலிகானவர்களில இருந்து எனக்கு அன்பளி பூசை அதாவது தன்னையும் சாலிகாக்கி தனக்கு வர இருப்பவர்களையும் சாலிஹாக்கி அப்படி கேட்கக்கூடிய பிரார்த்தனை ரொம்ப முக்கியமாக அவர்கள் தனக்காக கேட்ட ஒன்று கபூல் ஆயிடுச்சு எல்லாம் கபூல் செய்து விட்டார் என்னன்னா ஓ ஜான்லி நிசான சிதுப்பின் ஃபில் ஆஹரின் பின்னோர்களெல்லாம் என்னை பேசுகிற புகழுக்குரிய ஒரு சூழலை எனக்கு ஆக்கி கொடுன்னு கேட்டார் நிசான சிதுப்பின் ஃபில் ஆஹரி உண்மையாகவே அவர்கள் வாழ்ந்த காலம் இன்னிலிருந்து யோசிச்சோம்னா சச்சர குறைய ஐயாயிரம் ஆண்டு ஆறாயிரம் ஆண்டுகள் ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து முடித்த ஒரு மனிதரை இந்த உம்மத்து உட்காந்து நினைச்சிட்டு இருக்கோம் அவங்க கேட்டது என்ன தெரியுமா பின்னோர்கள் எல்லாம் என்னை பேச வேண்டும் உண்மையாகவே பேசுகிறோம் ஒரு தொழுகை அலியா இருந்தா அஞ்சு நேரமும் எந்த நபியும் நினைவு கூறதில்லை அத்தகையத்துல தரூத்லா இப்ராஹிம் அலி இஸ்லாமை மாத்திரம் பேசுகிறோம் அம்மா சொல்லை தானா இப்ராஹிமோ அடா அதி இப்ராஹிம் அதே போல கம்மா பாரத் இது வந்து இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு இந்த உம்மத்து கொடுத்த அங்கீகாரம் பின்னோர்கள் எல்லாம் என்று வைத்தார்கள் ஒவ்வொரு தொழுகையில பேசணும் ஆண்டுதோறும் ஒரு பெருநாள் பக்ரீத் இப்ராஹிம் அலி இஸ்லாமை நினைவு கூர்ந்து அதை மையப்படுத்திய ஒரு பெருநாள் அதான் பின்னோர்களெல்லாம் பேச வேண்டும் வரையும் குர்பானி உலகத்தில் இருக்கிற வரையும் அதிரத்து இப்ராஹிம் மனைவிசலாம் நம்முடைய நினைவு கூறலில் இருப்பார்கள் அவர்கள் கேட்ட துவா அபுல் ஆகிவிடுகிறார் இதெல்லாம் அவங்களுக்கு கேட்ட துவாக்கள் அடுத்து சந்ததிக்காக கேட்ட துவா சந்ததிக்காக மூன்று துவாக்கள் கேட்டதாக இருக்கிறது மூன்று துவாக்களுமே இன்றைக்கு ஓதப்பட்டதிலே வந்தது முதல் முதல்ல ஹசரத் இஸ்மாயில் அலி இஸ்லாமையும் அவர்களுடைய தாயார் ஹாஜரா அம்மையாரையும் மக்காவில் கொண்டு போய் விட்டுட்டு வர்ற முடிவில் கணவன் மனைவி பால்குடி குழந்தை மூணு பேருந்தான் போறாங்க உங்களுக்கு வரலாறு தெரியும் சுருக்கமாக சொல்லுகிறேன் போயி ஆள் இல்லாத பாலைவனம் அது கரட முரடான மலை வனாந்தரம் யாரும் கிடையாது விவசாய பூமி அல்ல மக்கா துவக்க காலத்திலிருந்து அங்கே விவசாயம் கிடையாது அங்கே துவக்க காலத்திலிருந்து தண்ணீர் கிடையாது வெறும் மழையும் முகடுகளும் மலைப்பாங்கான இடம் மட்டும்தான் கூட்டி போனவர்கள் அதிலிருந்து ஹாஜரா அம்மையாரை அந்த இடத்துல வைக்கிறார்கள் பால்குடி குழந்தையாய் கையை கையில குழந்தையை ஏந்தி இருக்கிறார்கள் அந்த தாய் ஒரு பை கொடுக்கிறார்கள் பையில பழம் இருக்கிறது இன்னொரு குடுவை கொடுக்கிறார்கள் குடுவையில தண்ணீர் இருக்கிறது பசிக்கிறபோது போது இந்த பழம் சாப்பிட வேண்டும் தாகம் எடுக்கிற போது தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கொண்டிருந்தவர் நகர ஆரம்பித்தார் கணவன் திடீரென நகர்ந்தால் மனைவி என்ன செய்வார் பின்னாலேயே அவரும் அவரும் நகர்ந்து போனார் கொஞ்ச தூரம் போனவர் திரும்பியும் பார்க்க மாட்டேங்கிறார் பதில் சொல்லாம போய்கொண்டே இருக்கிறார் எங்க போறீங்க எந்த பதிலும் இல்லை தான் அந்த அம்மா ஏதோ புரிந்து கொண்டவர்களாக அம்மையார் தேர்ந்த அறிவாளி சிறந்த நிர்வாகி சிறந்த தன்னம்பிக்கைக்குரிய பெண் அவங்க கேட்டாங்க அல்லாஹு அமர கபி எங்களை இப்படி விட்டுட்டு போய் சொல்லி அல்லாஹ் உங்கள்கிட்ட உத்தரவிட்டானா அப்படின்னு கேட்டாங்க அப்பதான் அந்த கேள்வி கேட்ட உடனே ஆமான் நாங்க ஹஜரத் இப்ராஹிம் அலிஸ்லாம் அதாவது சொல்லிட்டு எல்லாம் போற மாதிரி தெரியல சொல்லாம கொல்லாம விட்டுட்டு போற மாதிரி தான் உத்தரவிட்டான் கைதன்லாய சொன்னாங்க அல்லா உத்தரவிட்டு இருந்தா ஆமா எங்களை வீணாக்க மாட்டான் அது வரைக்கும் பின்னாடி வந்தவங்க இப்ப இவங்க இவங்கள்ட்ட எதுவும் சொல்லாம இப்படி நடக்க ஆரம்பிச்சாங்க நீ பாட்டுக்கு போ அல்ல கூடிய உத்தரவு நான் எங்க இறைவன் விட்டு விட்டு வர சொன்னாலும் நான் அந்த இடத்துல போயிருக்கேன் கை குழந்தையோடு அங்க இருக்கிறார்கள் இப்ராஹிம் அலிகலாம் பின்னால வந்துட்டு இருக்காங்களான்னு திரும்பி கூட பார்க்கல வெகு தூரம் போனவர்கள் அங்க போய் திரும்பி பார்த்தாங்க கொஞ்சம் தெரியுது தூரமா ரெண்டு புள்ளி மட்டும் ரெண்டு உருவம் மட்டும் இன்னும் கொஞ்சம் தூரம் போனாங்க எந்த இடத்துக்கு போன உன்ன அந்த தாயும் பிள்ளையும் கண்ணில் தெரியலையோ நின்றாங்க காபத்துள்ள அடிவாரம் தெரிகிறது எப்பவுமே காபத்துல்லா பள்ளம் மேட்டில இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் காபத்துள்ளாவினுடைய திசையை நோக்கி அதாவது அப்ப காபத்துல்லா இப்படி எழுப்பி கட்டப்படல கீழே ஒரு மண் அடையாளம் மட்டும் போடப்பட்ட ஒரு நாலு முட்டுச்சுவர் ஒரு பெல்ட் மட்டும் போட்டிருந்தா எப்படி இருக்கும் அந்த இடத்துல நின்று தாயையும் பிள்ளையும் பார்க்காமல் கபாவை மட்டும் பார்த்து கொண்டு துவா செய்தார்கள் அந்த துவா இன்றைக்கு ஓதப்பட்டது ரப்பனா இன்னி அஸ்கந்துமின் துர்ரியதி என் சந்ததியை நான் இந்த இடத்துல விட்டு விட்டு போகிறேன் விவசாயம் இல்லாம் இல்லாத இந்த ஓடை பகுதியில விட்டு விட்டு போகிறேன் இந்த வைத்திகள் முகர்றம் உன்னுடைய பைத்துல்லா வீட்டுக்கு பக்கத்துல விட்டுட்டு போறேன் ரப்பனா லியூقيமு ஸலா இவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்க விட்டுட்டு போறேன் ஃஜஅல் அல்ஃீத த மின் அன் நாசி தஹ்வி இலைஹி மனைவியும் பிள்ளையும் மட்டும் எவ்வளவு காலத்துக்கு தனியா இருக்க முடியும் रबவிடத்தில் கேட்கிறார்கள் மக்களுடைய உள்ளங்களில் இங்கே வர வேண்டும் என்ற பெரியத்தை ஏற்படுத்த என்று கேட்டார்கள் ஃஜஅல் அல்ஃீத த மின் அன் மக்களில் ஒரு சாராருக்கு அவர்களுடைய உள்ளங்களில் தகுதி இலைகள் இந்த இடத்தை நோக்கி இவர்களை நோக்கி நீ கொண்டு வா ஒரு பழ வகைகளை இவர்களுக்கு அவர்கள் நன்றி செலுத்துவார்கள் தலை தெரியாத மனைவியையும் மகனையும் பார்க்காத இடத்துல துவா செய்துவிட்டு அவர்கள் மீண்டும் ஷாம் தேசம் நோக்கி கிளம்பி விட்டார்கள் அங்கே தன்னந்தனியா இருக்கிறார்கள் பின்னாலே ஆதரவுக்கு ஆட்கள் வருகிறார்கள் வெகு நாட்களுக்கு பின்னாலே ஜம்சம் வருகிறது ஜம்சம் தோன்றுகிறது உதயமாகிறது என்பதெல்லாம் சந்ததிக்காக கேட்ட துவாவுல இது முதல் துவா இரண்டாவது துவாவும் இன்றைக்கு ஓதப்பட்டது என்னன்னா காலம் எல்லாம் என்னையும் என்னுடைய இந்த மக்கள் என்னுடைய மகன்கள் நாங்கள்லாம் சிலைகளை வணங்காமல் எங்களை காப்பாற்று யோசிச்சு பார்க்கணும் அவ்வளவு பெரிய நபி தன்னுடைய மகன் வழிதவரி போயிடக்கூடாது எல்லாமே நபிமார்கள் குடும்பம் நூறு சதவீதம் வாய்ப்பில்லை ரொம்ப ரொம்ப தவ்ஹீதினுடைய முத்திரை குத்தப்பட்ட குடும்பம் அது குரான்ல இருபத்தி எட்டு இடத்துல இப்ராஹிம் அலி இஸ்லாமா அல்ல ஹனீபம் முஸ்லிமான்னு சொல்றான் அவர் பியூர் முஸ்லிம் அவர் சுத்தமான கலப்பற்ற மசு மாசு மறுவற்ற முஸ்லிம் அப்படின்னு அவ்வளவு இடத்துல சொல்றவரு என்ன கேட்கிறாரு தெரியுமா என் பசங்க விக்கிரக வழிபாட்டுக்கு போகாம காப்பாத்து இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் சர்வ சாதாரணமாக காதல்ங்கிற பேர்ல எல்லாம் ஏதோ தாண்டி குதிச்சு வெளியே போயிடுறாங்களே யோசிக்கணும் அவ்வளவு பெரிய அல்லாஹின் நண்பராக அறியப்பட்ட நபி கேட்கிறார் என் பசங்க விக்கிரக வழிபாட்டிற்கு போய்விடக்கூடாது என் பசங்க ஓரிரை கொள்கையிலிருந்து வெளியேறி விடக்கூடாது பாதுகாக்க வேண்டும் இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய நம்முடைய பாக்கியமே ஈமானுடைய பாக்கியம் அல்லா நம் சந்ததிகளுக்கெல்லாம் நெசைபாக்குவான செபரி ஏறி தாண்டி ஒரு ஒரு பிள்ளையோ ஒரு பையனோ போய்விட்டாலும் காலமெல்லாம் அழுக வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்கிறார்கள் அவங்க குடும்பத்தில் எல்லாம் கற்பனையிலும் சிலை வணக்கத்தில இருந்து எங்களை காப்பாற்று மூணாவது அவர்கள் சந்ததிக்காக கேட்டதுவா அதுவும் இன்னைக்கு ஓதப்பட்டது என்னை மட்டுமல்ல என் சந்ததியையும் தொழுகையை நிறைவேற்றுபவர்களாக ஆக்கு நான் தொழுதா மட்டும் வந்தாரு நிறைய பேரு பேரண்ட்ஸ் அப்படி இருக்கிறாங்க பெற்றோர்கள் என்னன்னா அவரு அல்லாட்ட நல்ல புள்ள அவருடைய பசங்க பிள்ளைகள விஷயத்துல அவர் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல அப்படின்னா முகிம தொழுகையை நிறைவேற்றுவதில் தான் மட்டுமல்ல தனது சந்ததியும் நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆர்வம் வேண்டும் தூண்ட வேண்டும் அதற்காக துவா செய்ய வேண்டும் இதெல்லாம் சந்ததிக்கு செய்ததுவா மூணாவது அவர்கள் மனைவிக்காக செய்ததுவா மனைவிக்காக ஒரு இக்கட்ல மிசுர் தேசத்தினுடைய அரசன் ரொம்ப அழகான பொண்ணுன்னு சொல்லி இவர்களுடைய மனைவி சாரா அம்மையாரை தவறாக அடைவதற்காக பொறுப்பட்டார் இவங்களுடைய முந்தைய மனைவி சாரா நீண்ட காலம் குழந்தை இல்லாதவர்கள் ஆனால் அவர்களைப் பற்றி மிகப்பெரிய செய்தி என்னன்னா அஜ்மலு நிசாயில் ஆலமீன் உலகத்துல இருக்கிற பெண்கள்லயே ஆக அழகான பெண் சாராதான் யாரோ நாட்டுல உள்ள சிப்பாய்கள் ஒரு ஆளும் ஒரு அழகான பொண்ணும் அப்படி நடந்து ஊருக்குள்ள வர்றத பார்த்துட்டு போய் தகவல் அப்படி சொல்லிட்டாங்க நாட்டுல ஒரு பொண்ணோட ஒரு ஆள் வந்திருக்கிறாரு யாரு என்னன்னு ஆனா அந்த பொண்ணு அவ்வளவு அழகு இந்த நாட்டுல உங்கள்கிட்ட மட்டும்தான் அந்த பொண்ணு இருக்கணும் வேற யார்கிட்டயும் இருக்கக்கூடாது இந்த ஆளுக சும்மா இருந்தாலும் எடுபடியே சும்மா இருக்க மாட்டானோ என்னவோ போட்டு விட்டானுங்க இந்த மாதிரி பொண்ணெல்லாம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு தூக்கிட்டு வந்துட்டார் அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னா வேற யாருக்காவது மனைவின்னு சொன்னா தான் கையை வைப்பா இருந்தாங்க சகோதரின்னு சொல்லிட்டா கை வைக்க மாட்டான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் வந்தாங்க அரண்மனைக்கு வெளியே அவங்கள நிப்பாட்டிட்டாங்க இங்கேயே வாசல்ல உட்காரு அந்த புள்ள மட்டும் உள்ளே போகட்டும்னு சாரா அம்மையார கூட்டிட்டு போயிட்டாங்க அப்ப சொல்லி அனுப்பினார் கேட்டா என் தங்கச்சின்னு சொல்லு நான் என்னை கேட்டா அண்ணன்னு சொல்லிடுறேன் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருந்தாலும் இந்த உலகத்துல இப்போதைக்கு நாம ரெண்டு பேர் மட்டும்தான் முஸ்லீம் அதனால வேற எந்த முஸ்லீமும் இல்லை அதனால நான் உனக்கு மார்க்க ரீதியா முஸ்லீமுங்கிற அடிப்படையில அண்ணன் நீ எனக்கு தங்கச்சி அதை மட்டும் சொல்லு வேற என்ன சொன்னாலும் அந்தாலும் விடமாட்டான் அப்படின்னு சொல்லி விட்டாங்க உள்ள போன உன்ன அவங்க அதே மாதிரி சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும் துவா செய்தார்கள் அதிரத் இப்ராஹிம் மலிகு அரண்மனையுடைய வாசனில இருந்து கொண்டு கையேந்தினார்கள் அதனா என்னுடைய மனைவியை இந்த கொடுங்கோல் அல்மலிகுல் ஜப்பாருடைய கொடுங்கோல் அரசனுடைய கையில இருந்து அவன் தீங்கில இருந்து என் மனைவியை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அஜரத் இப்ராஹிம் அலிகுஸ்லாம் அவங்க கேட்டு எந்த துவாவையும் அல்லாஹ் இல்லைன்னு சொன்னதில்லை எந்த துவாவை சந்ததிக்கு கேட்டது உம்மத்துக்கு கேட்டது என்ன என்ன கேட்டாலும் கபுலாகியவள் கேட்டாங்க என் மனைவியை காப்பாற்று நெருங்குவதற்குள்ள யாரா நான் கற்பொடுக்கத்தோடு வாழ்ந்தவள் இப்ராஹிமை தவிர வேறு யாரும் என்னை தொட்டதோ தீண்டியதோ இல்லை இவனிடமிருந்து என்னை காப்பாற்று துவா வேஸ்ட் ஆகாது இப்ராஹிம் அலிகலாம் துவா பக்கத்துல அந்த பெண்ணை நெருங்குறதுக்காக போகும்போது ஒன் சைடு அடிச்சிருச்சு ஒரு பக்க வாதம்னு சொல்லுவாங்கல்ல ஒன் சைடு அதை புரிஞ்சுக்கிட்டான் என்னமோ இருக்குது இவங்க சரி சரி நீ என்னமோ துவா செஞ்சிருக்க ஆண்டவன்ட்ட நீ திரும்ப ஆண்டவன்ட்ட கேள்வி எனக்கு நல்லா போகணும்னு அவனு ஒன்றும் பண்ண மாட்டேன்னா சரின்னு நம்பி துவா செஞ்சாங்க அவ்வளவு அழகான பெண்ணை பார்த்தவனுக்கு விடுறதுக்கு மனசு வரல சரியா போனவன்னு திரும்ப ரெண்டாவது ட்ரை பண்ணான் ரெண்டாவது தடவை அப்படியே மூணாவது தடவை ட்ரை பண்ணா மூணாவது தடவை ஒவ்வொரு தடவையும் சாராமையார் மூணாவது தடவை சரியான இந்த வந்து சொன்னானுகள்ல சிப்பாய்கள் இந்த புள்ள உங்கள்கிட்ட தான் இருக்கணும்னு வந்து தூண்டி விட்டானுகள்ல அவங்கள எல்லாம் வர சொன்னார் கூப்பிட்டு அஷர்தும் இலைய சைதானியத்தின் லாபி இன்சானியத்தின் எங்கேயோ ஒரு சைத்தான குழந்தை என்கிட்ட விட்டு இது மனுஷ பிறவி மாதிரி தெரியல முதல்ல இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனாலும் பேரழகு அழகுல மயங்கிட்டு இருந்தாள் யாரு மிஸ்ருடைய அரசர் மயங்கினவர் போறப்போ ஒரு வேலை செஞ்சார் இவ்வளவு அழகான பொண்ணு கடுமையான வேலையெல்லாம் செய்யக்கூடாது வெயில்ல கஷ்டப்படக்கூடாது கிணத்தடிக்கும் ஆத்த எடுத்துக்கும் போக கூடாது நான் ஒரு அடிமை பெண் ஏன் அரண்மனையில இருந்து தர்றேன் வேலைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனையில இருந்து கொடுக்கப்பட்ட வேலைக்காரர் பெண் தான் ஹாஜரா அம்மையார் அது அவங்களே இப்ராஹிம் அலிஸ்லாத்து கட்டி வைக்கிறாங்க சாராவிற்கு முன்னர் ஹாஜரா இஸ்மாயிலை பெற்றுவிட்டார்கள் இப்போ அக்காவிலே விடப்பட்ட ஹாஜரா என்பவர் மிஸ் தேசத்தினுடைய அரண்மனையில் அரசனால் அன்பளிப்பு செய்யப்பட்ட பெண் ஹயர் நம்ம விஷயம் என்னன்னா மனைவிக்காக கேட்டதுவா இதுக்கு அடுத்தது பெற்றோருக்காக கேட்டதுவா ரொம்ப நாளா கேட்டாங்க தகப்பனாருக்காக ஆனா இங்க ஒரு செய்தி சொல்லணும் இப்ராஹிமின் தகப்பனார் யார் என்பதுல கருத்து வேறுபாடு இருக்கிறது குரான்ல ஆசர்ன்னு வருது பல தப்ச்கள்ல ஆசர் தான் ஒரு இப்ராஹிமின் தந்தை காப்பிரா இருக்க முடியாது அவர் சின்னத்தா சொந்த தகப்பனார் பேரு தாரீர் அப்படின்னு எழுதுறாங்க தாரிஃப் தான் வந்து சொந்த தகப்பனரா இருந்தா பிரச்சனை இல்லை இவருக்காக துவா செய்திருக்கிறார்கள் ரெண்டு மூணு இடத்துல வருது என்னுடைய தந்தையை தந்தையைனா தந்தையைன்னு இவர் வச்சுக்கிறாங்க சிறிய தந்தைன்னு சொல்றாங்க எப்படியோ என் தந்தையை மன்னித்து விடு அவர் வழி தவறி போய்விட்டார் அப்படின்னு ஒரு இடம் கரபி நான் என்னுடைய தந்தைக்கு வந்து என்னுடைய தந்தை பார்த்து சொன்னாங்க உங்களுக்கு அல்லாட்ட துவா செய்வேன் ரப்பு ஏத்துக்குவா அப்படின்னாங்க நிறைய இடத்துல கேட்டாங்க ஆனா நல்லா சொல்லிட்டான் காபிரு நரகவாதினு ஆனதுக்கு அப்புறம் காபர்களுக்கு துன்யா ரீதியா துவா செய்யலாம் வியாபாரம் பிசினஸ் நோயிலிருந்து சிபா ஆயுஷ் அது இது கேட்கலாம் மரும டோட்டலா ட்டா மன்னிப்பு சொர்க்கம் இதெல்லாம் கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தந்தைக்காக கேட்கல அதோட இவர் இவருக்கு கேட்கக்கூடாதுன்னு தெரிஞ்ச உன்ன விளகிட்டாங்க இதெல்லாம் தந்தைக்கு கேட்டதுவா கடைசி என்னன்னா மக்காவுக்காக கேட்டதுவா ரெண்டு மூணு துவாக்கள் நம்பர் ஒன்னு ஆமினன் இன்னைக்கும் ஓதப்பட்டது முதல் தராவிலையும் ஓதப்பட்டது ரெண்டு இடத்துலயும் வருது அந்த துவா இந்த ஊரை பாதுகாப்பானதாக ஆக்கு உண்மையாகவே கொலகார்ன கொலை செய்யப்பட்ட குடும்பமே நேரடியா அங்க மக்காவில வச்சு புடிச்சாலும் அரமனுடைய எல்லைக்கு வந்து வந்துதான் அடிக்கணும் தண்டனை கொடுக்கணும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அங்க உள்ள புறா காக்கா குருவிக்கெல்லாம் கூட பாதுகாப்பு யாரும் அடிக்க முடியாது அப்படி ஒரு அண்ணு அச்சமற்ற நகரமாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் அந்த துவா கபூலாயிடுச்சு இரண்டாவது துவா சமராதி பழ வகைகளை எல்லாம் ரிசுக்கா கூடு அப்படின்னு துவா செஞ்சாங்க அந்த துவா கபூலாச்சு இன்னைக்கு வரைக்கும் துணியால இருக்கிற எல்லா பழமும் மக்களுக்கு கிடைக்கும் அங்க ஒரு பழமும் விளையாது விவசாயமே கிடையாது அங்க எல்லா பழமும் கிடைக்கும் துணியால இருக்கிற என்னென்ன பழமெல்லாம் இருக்குதோ சீசன் அன்சீசன் அதெல்லாம் கிடையாது அத்தனை பழமும் கிடைக்கும் அது போய் பார்த்தீங்கன்னா இங்க உம்ரா ஹஜ்ஜுக்கு போன உங்களுக்கு தெரியும் பிளாஸ்டிக்கா நேச்சரான்னு தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெஷ்ஷா அவ்வளவு தெளிவான பழங்கள் மக்காவில இருக்கும் ஒரு தடவை வந்து மருமகள்கிட்ட இஸ்மாயில் அலி இஸ்லாம் மனைவிட்ட கேட்டாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் உங்க வீட்டுல அவர் வெளியே போயிருந்தார் அவர் இஸ்மாயில் அலி இஸ்லாம் என்னம்மா வீட்டுல அடிக்கடி என்ன சாப்பிடுறீங்க நீங்க எல்லாம் மா தாமுக்கும் அல்லஹம் இறைச்சி அப்படியா மா ஷராபுக்கும் என்ன குடிக்கிறீங்க அல்மா தண்ணி அல்லாஹும் பாரிக்கலகும் தில் மா இவ்வல்லஹம் இவா செஞ்சிட்டாங்க யாருன்னா இவர்களுக்கு தண்ணீரிலும் இறைச்சியிலும் பரக்கத்து செய்வாயாக இஸ்மாயில் அலி இஸ்லாம் அந்த இப்ராஹிம் இஸ்லாம் கேட்ட துவா அதுவும் ஆயிடுச்சு உலகத்திலேயே இறைச்சிக்கு பஞ்சம் இல்லாத இடம் அது தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத இடம் அது துனியா பூரா தண்ணி பஞ்சம் வரும் அங்க தண்ணி பஞ்சம் வராது வல்லகம் அந்த ரெண்டும் கடைசி துவா துவாருமா செல்லுவனிக்கு வசங்கம் அவர்கள் இந்த மேல சொன்ன துவாவுல இறைச்சியில பரக்கத்து செய்ய தண்ணீர்ல பரக்கத்து செய்யின்றது இப்ராஹிம் அலிஸ்லாம் துவா செஞ்சாங்கன்னு ரசூல்லா சொல்லிட்டு வரும்போது சொன்னாங்க அப்ப தானியம் மக்காவில் இருந்திருந்தா அதுக்கும் சேர்ந்து துவா செஞ்சிருப்பாங்க செஞ்சிருந்தா இன்னைக்கு அரிசி கோதுமையும் சேர்ந்து கிடைச்சிருக்கும் அது இல்லைன்னு சொன்னாங்க சல்லா அலுவலம் அவர்கள் கடைசி துவா இந்த உம்மத்துக்காக செஞ்ச துவா என்ன துவா தபாவை எல்லாம் கட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் தள்ளி நின்று பொருவா கேட்டாங்க குரான்ல இருக்குமத்லாம் இந்த ஊர்ல இருந்து ஒரு நபி வரணும் அந்த நபி குரானை ஓதி காட்ட வேண்டும் மக்களுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும் அவர்களுடைய அகத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் சல்லம் லாஹி செல்லம் வருவதை இப்ராஹிம் அலிகலாம் துவா செய்கிறார்கள் இது வந்து குடும்பத்துக்கோ மகனுக்கோ மனைவிக்கோ மற்றும் இந்த உம்மத்துக்காக செஞ்ச துவா அவர்களின் துவா கபூல் ஆகிவிட்டது இப்ராஹிமின் துவாவினால் வந்தவர்கள் என் பெருமானார் முகமது சல்லா அலி செல்லம் ரசூலுல்லா நபி பட்டம் வாங்கியதற்கு பிறகு சஹாபாக்களிடம் பேசுகிற போது ஒரு தடவை இதை சொன்னார்கள் அன தி இப்ராஹிம் நான் எனது தந்தை இப்ராஹிமின் துவாவாகும் என்று ரசூசல்லி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அப்ப இந்த உம்மத்துக்காக கேட்ட துவா எந்த இடத்துல நின்று கேட்டாங்களோ அந்த நின்ற பாத அச்சா அல்ல இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டான் ரசூல கேட்க போய் கேட்கிறவரையும் கேட்கிறவருடைய பாதமும் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பா இருக்கும் அந்த இடத்துல அவங்கள எத்தனையோ துவா செஞ்சாங்கல்ல எங்கெங்கயோ நின்று அந்த இடத்துல எல்லாம் உள்ள பாத அச்சு வந்து பதிவாகல பாதுகாக்கப்படல இன்னைக்கு வரைக்கும் மகாமை இப்ராஹிம் அந்த கூண்டுக்குள்ள ரசூலுடைய பாதத்தை பார்க்கிறோமா இல்லையா அது இடம் நின்ற அச்சு என்ன தெரியுமா இந்த துவாவை கேட்ட நேரம் அதனுடைய பதக்கம் எப்பெருமானார் செல்லம் நீங்கள் செல்லம் இந்த உம்மத்திற்கு நபியாக வேண்டும் எனவே தங்களுக்காக கேட்டதுவா சந்ததிக்கு கேட்டதுவா மனைவிற்கு கேட்டதுவா பெற்றோருக்கு கேட்டதுவா மக்காவிற்கு கேட்டதுவா இந்த உம்மத்திற்கு கேட்டதுவா என்று அவர்கள் கேட்ட எல்லா துவாக்களும் இந்த உலகத்தில் கபூலாகிவிட்டது ஒரு ஆனில் ஹஜரத் இப்ராஹிம் அலி சலாம் கேட்ட ரப்பனா தகப்பல் மின்னா போன்ற இன்றைக்கு ஓதப்பட்ட ரப்பி ஜாக்னி முஹீம் சலா போன்ற துவாக்கள் எல்லாம் அவசியமாய் நம்முடைய பிரார்த்தனைகளிலும் சேர்க்கப்பட வேண்டும் ஒரு வருகிற எல்லா துவாக்களுமே அற்புதமானவை அபூர்வமானவை உள்ள பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்கும் பாக்கியத்தையும் அது கபூராகிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவதாக நம்பிற்குரியவர்களை இன்றிலிருந்து இரண்டாவது பத்து ரமலானிலே நாம் உள்ளே நுழைந்திருக்கிறோம் இந்த